வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நாலு நடுத்தரமான தக்காளியை கையால் மசிச்சு வச்சுக்கணும். ஒரு சின்னோண்டு எலுமிச்சளவு புளி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி மசிச்சு வச்சுருக்க தக்காளியில் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் மசாலா, ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு, ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரகம், நாலு பல் பூண்டு தோலோட ஒரு இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுக்கணும். மிக்சிலையும் அரைச்சி வச்சுக்கலாம், அம்மிலையும் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இடித்து வச்ச எல்லாத்தையும் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசலில் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். உங்களோட உப்பு அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் பார்த்து உப்பை கொஞ்சமாக போட்டுக்கணும். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசலை ஊற்றிக்கணும். தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு ரசத்தை ஒரு தடவை கொதிக்க வச்சு அடுப்பில் ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஈய பாத்திரத்தில் சமைச்சா மட்டும்தான் ரசம் நுர வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும், அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. இந்த மிளகு ரசத்தை சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி பிடிச்சிருக்கும் போது, ஜுரம் அடிக்கும்போது இந்த ரசத்தை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப இதமாக இருக்கும், செரிமானமும் சுலபமாக இருக்கும். உங்களுக்கு ரசத்தோட அளவு கொஞ்சமாக வேணும்னா இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாத்தையும் பாதி அளவு சேர்த்துட்டு சமைக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோடனே ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நெய் சூடானோடனே கால் டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். ரெண்டு காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போட்டுட்டு அதை நல்லா தாளிச்சிட்டு ஏற்கனவே கொதித்து அடுப்பில் ஆஃப் பண்ணி வச்சுருக்க ரசத்தில் இதை ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். நறுக்கின பச்சை கொத்தமல்லி தலையை தூவினா நம்மளோட மிளகு ரசம் ரெடி ஆயிட்டு. இந்த மிளகு ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் வ சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.